I am with you always. Matthew 28:20. Thirukkural. Thirukkural. Allah loves the doers of good. Proverbs, God is love. Thank you. Bhagavad Gita, I am your disciple. I take refuge in you. Thank you. Good morning to all. Today we are going to talk about pronoun. A pronoun is a word used instead of a noun. There are seven subject pronouns. They are I, we, you, he, she, it, they. I, நான். I read a book. I draw a picture. We, நாங்கள். We read a book. We draw a picture. You, நீ, நீங்கள். You read a book. You draw a picture. He, அவர். He read a book. He draws a picture. She, அவர். She reads a book. She draws a picture. It, அது. It runs fast. It lives in a forest. They, அவர்கள், அவர்கள். They read a book. They draw a picture. Thank you. I, E, U, he, she, it, they are pronoun. Thank you.
I ask some questions. Say the answer. How many pronouns are there? How many pronouns are there? Seven. What are they? What are they?
They.
I, we, you, he, she, it, they. மறுபடியும் சொல்லுங்க.
I, We, you, he, she, it, they.
I. எந்த ப்ரனவுன்ஸ்லாம் வெர்பு கூட எஸ் சேர்த்துருக்கு? First he, she, it. எதுக்கெல்லாம் எஸ் சேர்த்துருக்கு வெர்பு கூட? He, she, it. Simple present tense வந்ததுன்னா என்ன செய்யணும்? வெர்பு கூட இந்த ப்ரொனவுன்ஸ் வந்ததுன்னா வெர்பு கூட எஸ் சேர்த்து சொல்லணும். Thank you.
Dear teachers and respected teachers and dear students, good morning to all. See, what are the things you learned in the early? They are teaching. இதெல்லாம் இந்த நீங்க ஏற்கனவே படிச்சதை என்ன செஞ்சிருக்காங்க? They displayed everything here in the stage. Do you understand what is pronoun? Do you understand pronoun? What did you understand from the pronoun? இந்த pronounனா என்னன்னு தெரியுதா? எதுக்காக இதை பயன்படுத்துறோம்? Why do you use it? Instead of a name or a noun. அப்படித்தானே? ஒரு பெயர் சொல்லுக்கு பதிலாக என்ன செய்யறோம்? பயன்படுத்துறோம். ஒரு ஆளுடைய பேர் அனிதா அப்படிங்கிறது பேர் நம்ம என்ன பயன்படுத்துறோம்? ஷி அப்படின்னு பயன்படுத்துறோம். அருண் அப்படிங்கிறது பேர் நம்ம என்ன பயன்படுத்துறோம்? He. Very good. So really I appreciate all the students who participated in this event, and also I appreciate the teacher who has taken effort to bring up these first standard students. பாருங்க, ஒன்னாம் வகுப்பில் இருக்கிற மாணவர்களை அவர்களுடைய திறமைகளை வெளிக்கொண்டு வருகிறாங்கன்னு சொன்னா மீதி இருக்கவங்களாம் நல்லா கொண்டு வரணுமா, கொண்டு வரக்கூடாதா? கொண்டு வரணும். Whenever you get an opportunity, make use of it. வாய்ப்புகள் கிடைக்கிற போது பயன்படுத்திக் கொள்ளுங்கள். Respect your parents and elders. Many parents are complaining that my son or my daughter is not respecting us. எங்க பெற்றோர்கள் எல்லோரும் வந்து கம்ப்ளைண்ட் பண்றது என்னன்னா, பிள்ளைகள் மரியாதையாக பேச மாட்டேங்கிறாங்க, மரியாதை கொடுக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. எல்லாரும் மரியாதை கொடுத்து பேசணுமா, பேசக்கூடாதா? ஆமா. அப்பா அம்மா சொல்றது கீழ்ப்படியணுமா, படியக்கூடாதா? கீழ்ப்படி. You should respect your parents and you should obey to your parents.
These are the things we are teaching you. The values, fundamental values are very, very important. அதனால பெற்றோர்களுக்கு மரியாதை கொடுப்பது, வீட்டு பாடங்களை எழுதி வருவது. ஆசிரியர்கள் டெய்லி ரெண்டு பேரை கம்ப்ளைண்ட் பண்ணி அனுப்புறாங்க. அப்படி இருக்கலாமா? இருக்கக்கூடாது. அந்தந்த வேலையை அந்தந்தைக்கு என்ன செய்யணும்? செய்யணும். அப்பதான் கடவுள் உன்னை நிறைவாக ஆசீர்வதிப்பார். அதே மாதிரி இந்த சைடு டீ வச்சிருக்கிறாங்க, இலைகள் போட்டிருக்கிறாங்க. அந்த சைடு போவதற்கு மாணவர்களுக்கு எக்காரணத்தை கொண்டு அனுமதி கிடையாது. சாயந்தரம் பெருக்கி கொண்டு போய் குப்பையை போடுவதற்கு அனுமதி. நிறைய மாணவர்கள் என்ன செய்யறான்னு சொன்னா அந்த சைடு போய் நிக்கிறான்.